கேள்வி பதில் சொன்னால் போதும்.
ஆ.
ஐயா, திருத்தணிக்கு காவடி ஏற்ற போறீங்க, எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க, எங்கேருந்து கிளம்புறீங்க?
இது மொத்தம் மூணு குரூப்பாக வருது.
ஆ ஆ ஆ
மண்ணடி, திருவொற்றியூர், அப்புறம் அம்பத்தூர். ஃபஸ்ட்டு பாரிஸ்லேருந்து கிளம்பி அம்பத்தூர், ஆவடி, வேப்பம்பட்டு, திருவள்ளூர், திருத்தணிக்கு நடந்தே தான் போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
காவடி எடுத்துகிட்டு வருஷம் வருஷம் நடந்து போகிறோம்.
நடந்தே போகிறீங்க வருஷம் வருஷம்.
ஆ
ஏ இது இந்த காவடி எடுத்து போகிறது வந்து திருத்தணியிலே எப்போ குடிப்பீங்க?
ம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நல்ல நேரம் பார்த்து காலையிலேருந்து பால் குடம் வேல் எல்லாம் சேர்த்து இப்போ அந்த இடம் போய் அபிஷேகம் பண்ணுவோம் முருகனுக்கு.
காலையில் குடிப்பீங்க. ஆ ஆ ஆ ஆஹா. ஐயா, உங்கள் நேமு?
என் பேர் கார்த்திகேயன்.
கார்த்தி கார்த்திகேயன் ஐயா.
கார்த்திகேயன். ஆ
திருத்தணியினுடைய பேரை, இறைவனுடைய பேரை வச்சுன்னு நல்ல விதமாக இந்த காவடியை எடுத்து போய் கொடுக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் ஆ
ஆன்மீக பிரிவு மாநில செயலாளர் அகில் பாரத் இந்து மகா சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்து, பங்குனி உத்திரத்துக்கு குடிக்கிறீங்களா?
ம் ஆ பங்குன்னு சொன்னேன்.
பங்குனி உத்திரத்துக்கு குடிக்கிறீங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோ, வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு ஹரோகரா, வெற்றி வடிவேல் முருகனுக்கு ஹரோகரா.
ஆ அப்படியே சொல்லுங்கள்.
வணக்கம்.
ஆ சரணம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஹலோ.
சரி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஆ நன்றி.
எடுக்கூடாது. ஆ சரி.
சாமி வணக்கம் சாமி. திரு இது திருத்தணி நடபாதையா?
திருத்தணி. ஆ ஆமாம்.
காவடி. சரி சரி சரி, ஓகே. எவ்வளோ நாள் ஆகும் சாமி? ஒரு நாள் ஆகிடுமா?
ஆ இங்கேருந்து போகிறதுக்கா?
ஒரு நாள் ஆகிடுமா? ஆ ஆ நைட்டே போயிடுவீங்களா?
வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நைட்டுக்கு போயிடுவோம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போய் சாமி கும்பிட்றது.
ஆ ஆ பார்த்துடுவீங்க. சரி சரி.